இந்த இடம் நேரம் எடுத்து காட்டி
ம் சூப்பர்.
வெள்ளிக்கிழமை பிற்பகல்.
சென்ற முப்பதாம் தேதி நள்ளிரவில் திரு சம்பந்தன் அவர்களுடைய மகனிடத்திலே இருந்து கொழும்பிலே இருந்து கிடைத்த செய்தி, திரு சம்பந்தன் அவர்கள் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சில நே சிறு நேரங்களில் உயிரிழந்து விட்டார் என்ற செய்தியை நான் பெறக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியம் ஏற்பட்டது. நீண்ட நாட்களாக திரு சம்பந்தன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுதிலும் அவர் தொடர்ந்து இனத்தின் விடுதலைக்காக பணியாற்றி வந்தார் என்பது, ஓய்வு உறக்கமின்றி பணிகளை செய்து வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். திரு சம்பந்தன் அவர்கள் திருகோணமலை பிறப்பிடமாக கொண்டவர். யாழ்ப்பாணத்துக்கும் அவர்களுக்கு அவருடைய உறவினர்கள் தொடர்புகள் இருந்தன. திரு சம்பந்தன் அவர்கள் ஒரு இளம் வழக்கறிஞராக இருந்த காலத்திலேயே தந்தை செல்வநாயகம் அவர்கள் அவர்களோடு தொடர்பில் இருந்தவர். தந்தை செல்வா திருகோணமலைக்கு சென்ற கால நேரங்களில் தந்தை செல்வாவுடன் அந்த பிரதேசங்களிலே பணியாற்றியவர். தந்தை செல்வாவோடு அரசியல் விடயங்களிலே தமிழர்களுடைய விடுதலை என்ற இலக்கோடு தந்தை செல்வாவுடன் பணியாற்றியவர் என்ற பெருமைக்கு உரியவராக விளங்கியிருந்தார். அவர் ஒரு இளம் வழக்கறிஞராக இருந்த காலத்தில் தந்தை செல்வாவுடைய இலட்சியத்தில் கவர இலட்சியத்தில் கவரப்பட்டவராக தமிழினத்தினுடைய விடுதலைக்காக தமிழினத்தினுடைய தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆள வேண்டும் என்பதற்காக தந்தை செல்வாவோடு அரசியலிலே இணைந்து இயங்க ஆரம்பித்தவர். அவரை தேர்தலிலே திருகோணமலை தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்று ஆரம்பத்தில் தந்தை செல்வா கேட்ட பொழுது அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஒரு சிறந்த சட்டத்தரணியாக வழக்கறிஞராக கடமையாற்றி வந்தார். அவர் திருகோணமலையிலே அப்பொழுது நேமிநாதன் அவர்கள் பாராளுமன்ற பிரதிநிதியாக இருந்த பொழுது இளைஞர்களாக பாடசாலை மாணவர்களாக இருந்த நாங்கள் திருகோணமலையிலே தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்றதுக்கான நிலங்கள் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் அதை அறிந்த இளம் மாணவர்களாக இருந்த நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று அந்த பிரதேசங்களில் அந்த தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற நிலத்தையும், அதைவிட சிங்கள குடியேற்றங்கள், அதனாலே த தமிழ் நிலங்கள் சிங்களமயப்படுத்தப்பட்டு பௌத்தமயப்படுத்தப்படு பட்டு அங்கே மக்கள் போராடுகின்ற ஒரு சூழ்நிலையின் காலத்திலே நாங்கள் அங்கே சென்றிருந்தபடியால் மாணவர்களாக இருந்த நாங்கள் அங்கேயே ஒரு தீர்மானத்தை எடுத்தோம். பாரதி விவசாய கழகம் என்று உவர்மலை போ உவர்மலையில் சிங்கள குடியேற்றங்கள் நடைபெறுவதற்கு ஆகாயப்படையினர் உதவி அந்த பிரதேசங்களை கைப்பற்றுகின்ற நேரத்தில் நாங்கள் அங்கே இந்த அந்த பிரதேசங்களில் அந்த விடயங்களை தெரிந்து கொண்டோம். அந்த காரணத்தினால் நா இளைஞர்களாகிய நாங்கள் அங்கே குடியேற்றங்கள் தம தமிழ் இளைஞர்களை குடியேற்ற வேண்டும், அந்த நிலங்களில் நாங்கள் வாழ வேண்டும், அந்த சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற உணர்வோடு அந்த பிரதேசங்களுக்கு சென்ற காலம். நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அங்கே நாங்கள் குடியேறி கித்துருத்து என்ற பிரதேசத்திலே நிலங்களை நாங்கள் எடுத்து அங்கே குடியேறி இருந்த காலம்.
அப்பொழுது அப்படி குடியேறியவர்கள் போராடியவர்களாகிய எங்களுடைய இளைஞர்களை நூற்றுக்கணக்காக போலீசாரும் இராணுவத்தினரும் கைது செய்த பொழுது சிறைகளிலே அடைக்கப்பட்டவர்கள் அவர்களை விடுவிப்பதற்காக வழக்கறிஞர் என்ற முறையில் திரு சம்பந்தன் அவர்களை நான் அவருடைய இல்லத்துக்கு சென்று, எங்களுடைய இளைஞர்கள் இப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், நீங்கள் அவர்களை விடுவிப்பதற்கு உதவ வேண்டும் என்று அவரிடத்திலே விண்ணப்பித்திருந்தேன். அப்பொழுதுதான் நான் முதல் முறை திரு சம்பந்தன் அவர்களை ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலும் தமிழ் ஆர்வம் கொண்டு தந்தை செல்வாவுடன் உறவு கொண்டவர் என்ற காரணத்தினாலும் அந்த சிறையிலே அடைக்கப்பட்ட இளைஞர்களை விடுவிப்பதற்காக அவரிடத்திலே சென்று அவரை சந்தித்தது இன்றைக்கு எனக்கு நினைவுக்கு இருக்கின்றது. திரு சம்பந்தன் அவர்கள் சிறந்த உயர்ந்த ஒரு வழக்கறிஞராகவும் மூன்று மொழிகளிலும் ஆற்றல் படைத்தவராக, பேச்சாற்றல் படைத்தவராக, வழக்கறிஞராக விளங்கியவர் என்பதை நாங்கள் அறிவோம், தமிழ் மக்கள் அறிவார்கள். அவர் படிப்படியாக தந்தை செல்வாவுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் தமிழரசு கட்சியிலே இணைந்து கொண்டார். தேர்தலிலே தந்தை செல்வாவுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் ஆங்கிலத்திலும் தமிழிலும் சிறந்த பேச்சாளனாக தமிழர்களுடைய விடுதலைக்காக, தமிழினத்தின விடுதலைக்காக, தமிழ் பிரதேசங்களில் தமிழர்கள் தங்களுடைய நிலங்களை தாங்களே ஆள வேண்டும் என்பதற்காக அவர் மக்கள் மத்தியிலே தமிழரசு கட்சியின் சார்பிலே முக்கியமான ஒரு பேச்சாளராகவும் செயல்பாட்டாளராகவும் பின்பு சிற பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு பாராளுமன்றத்திலும் மக்கள் மத்தியிலும் மூன்று மொழிகளிலும் மக்களுக்கு கொள்கை விளக்கம் அளிப்பவராகவும் போராட்டங்களில் ஈடுபட்டவராகவும் அமைதி வழி ஜனநாயக வழிகளில் அவர் செயல்பட்டு வந்தார் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்ததாக திரு சம்பந்தன் அவர்கள், நாங்கள் இளைஞர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே சிங்கள ஆதிக்கத்தில் சிங்கள பிரதேசங்களாக மாற்றியமைப்பதற்கு, சிங்களமயமாக்குவதற்கு, புத்தமயமாக்குவதற்கு அரசு தரப்பினரும் சிங்கள தீவிரவாதிகளும் ஈடுபட்ட பொழுது அங்கே அதற்கு எதிராக இளைஞர்களை குடியேற்றுவதற்கும் அந்த சிங்களமயமாக்குவதற்கு பௌத்தமயமாக்குவதற்கு எதிர்ப்பை தெரிவித்து நாங்கள் செயல்பட்ட பொழுது எங்களுடைய இளைஞர்கள் சிறைபிடிக்கப்பட்ட காலங்களில் திரு சம்பந்தன் அவர்கள் அவர்களை விடுதலை செய்வதற்காக நீதிமன்றங்களில் வாதாடி இருக்கின்றார், விடுவிப்பதற்கு உதவி இருக்கின்றார். திரு சம்பந்தன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட நாட்களிலே தந்தை செல்வாவுடனும் திரு அமிர்தலிங்கம் அவர்களுடனும் அவர்களை அவர்களோடு சிறந்த பணியாற்றி சிறந்த பேச்சாளனாக இருந்து மக்கள் மத்தியிலே மக்களை அணிதிரட்டி மக்களை இனத்தின் விடுதலைக்காக, எங்கள் தேச தமிழருடைய தேசத்தின் விடுதலைக்காக உழைத்த ஒரு முக்கியமான சிறந்த ஒரு வீரராக, சிறந்த ஆற்றல் அறிவு படைத்தவராக விளங்கினார் என்பதை நாங்கள் நேர்முகமாக அவரை அறிந்து வந்திருக்கின்றோம். திரு சம்பந்தன் அவர்கள் அவருடைய தொண்ணூற்றி ஓராவது வயதில் அவர் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்த காரணத்தினாலும் தீவிரமான பாதிப்பு நோயினால் பாதி தீவிர நோயினாலே பாதிக்கப்பட்டிருந்தவராக இருந்தும் அந்த உடல் நலம் மோசமாக பாதிக்கப்பட்ட நிலைமையிலும் குறிப்பாக திருகோணமலை தமிழர்களுடைய தலைநகரம் என்று வர்ணிக்கப்பட்ட அந்த தேசத்தின் தலைவராக, தமிழரசுக் கட்சியின் ஒரு தலைவராக விளங்கியதால் அந்த பிரதேசத்தை சிங்களமயமாவது பௌத்தமயமாவது அதை தடுத்து நிறுத்துவதற்காக அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து உழைத்தவர், பாராளுமன்றத்திலே போராடியவர், சிங்கள அரசோடு சிங்கள அரசாங்கங்களோடு அவர் கடுமையாக போராடியவர். தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கு, தமிழ் மக்களை பாதுகாப்பதற்கு, தமிழருடைய நிலங்களை பாதுகாப்பதற்கு அவர் தன் வாழ்நாள் முழுவதும் தீவிரமாக உழைத்தவர், போராடியவர் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே அறுதியிட்டு கூற முடியும். திரு ச சம்பந்தன் அவர்கள் திருகோணமலையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக, இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய தலைவர்களில் ஒரு ஒருவராக, கட்சியினுடைய தலைவராகவும் மகாநாடுகளிலே தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவராக விளங்கி வந்திருக்கின்றார். இனத்தினுடைய விடுதலைக்காக நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டங்கள், ஏனைய கிளர்ச்சிகள் காலத்திலே அந்த கிளர்ச்சிகளை தலைமை தாங்கியும் அந்த கிளர்ச்சிகளிலே பங்கு கொண்டவராகவும் போராட்டங்களை நடத்தியவராகவும் போராட்டங்களிலே ஈடுபட்டவராகவும் அவர் விளங்கியதை நாங்கள் அறிவோம். திரு சம்பந்தன் அவர்கள் தன்னுடைய இறுதிக்காலம் வரைக்கும் இனத்தின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்தார் என்பது மிகவும் முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்ச்சியாக இருக்கின்றது. அவர் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு வயது ஆகின்ற வேளையில் மிகவும் மிக நோய்க்கு ஆளாக்கப்பட்டவராக இருந்து இருந்தாலும் அவர் அரசாங்கங்களுக்கு திருகோணமலையிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் தமிழ் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய, திருகோணமலை நிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய, சிங்களமயமாக்குகின்ற பௌத்தமயமாக்குகின்ற தமிழினம் தன்னுடைய கிளர்ச்சி காலங்களில் போர் நடந்த காலங்களிலே அவர்கள் கொல்லப்பட்டும் அழிக்கப்பட்டும் இன அழிப்பு நடந்த காலத்திலும் அதற்கு எதிராக தமிழ் மக்களுடைய பாதுகாப்புக்காக, தமிழ் தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக தமிழர்கள் தங்களுடைய சொந்த மண்ணிலே தங்களை தாங்களே ஆள வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற போராட்டங்களில் அவர் மிக தீவிரமாக ஈடுபட்டுழைத்தார் என்று நான் அறுதியிட்டு கூற முடியும். இப்பொழுது அவருடைய இழப்பு தமிழர்களுடைய திருகோணமலை மட்டுமல்ல, தமிழர்களுடைய தேசத்து மக்கள், தமிழ் மக்கள் அவர்களுடைய ஒரு தலைவரை அவர் எல்லோரும் நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இன்றைக்கு இந்த போர்கள் காரணமாக லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் உலகத்தின் பல பாகங்களிலும் வேறு வேறு நாடுகளிலும் குடியேறி அங்கு வாழ்கின்றவர்களாகவும், அதே நேரத்தில் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காகவும் அவர்கள் இந்த மண்ணிலே போராடிய உணர்வுகளோடும் இப்பொழுதும் அவர்கள் உலகத்தின் பல பாகங்களில் எங்கெங்கு வாழுகிறார்களோ அவர்களில் திருகோணமலையைச் சேர்ந்தவர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். அந்த மக்கள் இலங்கையிலே இனத்தின் விடுதலைக்காக நடக்கின்ற இயக்கங்களில், போராட்டங்களில் அவர்களும் வெளி வெளித்தேசங்களிலே வாழுகின்றவர்களும் பங்காளிகளாக நேரடியாக இல்லாதுவிட்டாலும் அந்தந்த நிலங்களிலே அந்தந்த தேசங்களிலே அவர்களும் போராட்டங்களில் ஈடுபடுகின்ற மக்களாக, குறிப்பாக தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களாக, தமிழரசு கட்சியை சார்ந்தவர்களாக இனத்தின் விடுதலைக்காக வெளி உலகத்திலே போராட்டங்களை நடத்துபவர்களாக பலர், பல ஆயிரக்கணக்கானவர்கள், இலட்சக்கணக்கான மக்கள் இந்த நாட்டிலே நடக்கின்ற இன விடுதலை போராட்டத்திலே அவர்கள் தங்களுடைய இதயபூர்வமான பங்களிப்பை கொண்டிருப்பதற்கு திரு சம்பந்தன் அவர்களும் ஒரு முக்கிய பங்காளியாக இருக்கிறார்கள் என்று நான் இந்த நேரத்திலே குறிப்பிடலாம். அதுபடியால் இன்றைக்கு நாங்கள் அவரை இழந்திருக்கின்றோம். தொண்ணூற்றி ஒரு ஆண்டுகள் வாழ்ந்து தன்னுடைய அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இனத்தின் விடுதலைக்காக தமிழரசு கட்சியோடு இணைந்து இயங்கி அவருடைய காலத்திலே இந்த இனத்தின் விடுதலை அவராலும் அந்த மக்களா எங்கள் மக்களாலும் இன்னும் வெற்றி பெற முடியவில்லை என்ற அந்த சோகத்தோடு, அந்த துன்பத்தோடு எங்களுக்கு எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக உழைக்கின்ற அர்ப்பணிக்கின்ற அந்த சந்தர்ப்பங்களிலும் அந்த இலக்கை அடைய முடியவில்லை என்ற அந்த வேதனையோடு தன்னுடைய உடல் நலம் குன்றிய நேரத்திலும் அவர் ஓயாது சாயாது இந்த இனத்தின் விடுதலைக்காக அரசாங்கங்களோடும் இனத்தை இராணுவ அல்லது போராட்டங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களோடும் அவர் எதிர்த்து நின்று இனத்தின் விடுதலைக்காக உழைத்ததை நாங்கள் மறந்துவிட முடியாது. ஆகவே நேற்று முன்தினம் முப்பதாம் தேதி நள்ளிரவில் எங்களுக்கு கிடைத்த செய்தி அவர் அவருடைய உயிர் பிரிந்து விட்டது என்று எங்களுக்கு தமிழ் மக்களுக்கும் உலகில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் வேறு வேறு தேசங்களைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ் மக்களும் அவரை தெரிந்தவர்களும் பல அரசாங்க தலைவர்களும் இந்த நாட்டுக்கு வந்து அந்த தலைவர்கள் அவரை சந்தித்து பேசிய அந்த நினைவுகளை எல்லாம் இன்றைக்கு நேற்று முதல் முதல் அவர்கள் தங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்து வருகிறார்கள். அவரை பற்றிய நினைவுகளை தெரிவித்து வருகிறார்கள். அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர், தமிழர்களுடைய தலைவர்கள், அரசியல் ரீதியாக தமிழர்களுடைய தலைவராக இருந்தாலும் இலங்கையிலே நீண்ட காலமாக அரசியல் தலைவர்கள் வரிசையிலே அவரும் ஒரு இலங்கையின் மூத்த தலைவராக, ஆற்றல் அறிவு படைத்த தலைவராக, அவர் ஜனநாயகத்துக்காக, அடக்குமுறைகளுக்கு எதிராக, மக்களுடைய விடுதலைக்காக இலங்கையிலும் அவர் போராடிய ஒரு தலைவராக விளங்கியிருக்கிறார் என்பதற்கு மேலாக தமிழினத்தினுடைய, தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய தலைமை தாங்கிய ஒரு பெரும் தலைவராக விளங்கி தன்னுடைய உயிரை இழந்திருக்கின்றார் என்பதை நாங்கள் மிக துக்கத்தோடு துயரத்தோடு எங்கள் மக்கள் மத்தியிலே அவருக்கு எங்கள் அஞ்சலியை செலுத்தி நிற்கின்றோம். வருகிற முப்ப வருகின்ற ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திரு அவருடைய உடல் திருகோணமலையிலே அவருடைய இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அந்த அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் கலந்து கொள்ள வேண்டும். அந்த ஆவலோடு மக்கள் இருப்பதை நாங்கள் அறிவோம். ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலைக்கு எல்லோரும் சென்று அவருடைய உடல் உடலுக்கு அவருடைய ஆவி பிரிந்த அந்த நினைவை நினைந்து அவருக்காக அந்த தலைவனை இழந்தமைக்காக அஞ்சலி செலுத்த வேண்டும். அதை நாங்கள் இன்று எங்களுடைய அலுவலகத்திலே அவருடைய நினைவாக அவருடைய உருவப்படத்தை வைத்து நாங்கள் அவருடைய அஞ்சலிக்காக இங்கே அந்த அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்தில் இந்த கருத்துக்களை நான் சொல்லுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனபடியால் தமிழினத்தின் விடுதலைக்கு, தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்கு, தமிழ் மக்களுடைய விடுதலைக்கு, ஜனநாயக விடுதலைக்காக தங்களை தாங்களே தமிழ் மக்கள் ஆளுவதற்காக உழைத்த ஒரு பெருந்தலைவரை, ஒரு தானை தளபதியை, தந்தை செல்வாவுடைய முக்கியமான ஒரு தளபதியாக திரு அமிர்தலிங்கம் அவர்களோடு இந்த மண்ணில் உழைத்தவர்களை, போராடியவர்களை என்ற வரிசையிலே திரு சம்பந்தன் அவர்களை நாங்கள் நினைவு கூர்ந்து அவரை நாங்கள் அவருடைய உழைப்பையும் அவருடைய தியாகத்தையும் பின்பற்றி எங்களுடைய எதிர்கால சந்ததி தங்களுடைய தேசத்தின் விடுதலைக்காக உழைக்கின்ற அந்த அந்த பொறுப்பையும் அந்த தியாகத்தையும் மதித்து அவரை நாங்கள் இன்றைக்கு அஞ்சலி அஞ்சலி செலுத்துகின்ற சந்தர்ப்பத்திலே, அஞ்சலி செய்வதற்கின்ற நேரத்திலே நினைவு கூறுகின்றோம். அவர் அவரை நாங்கள் ஒருபொழுதும் மறக்க முடியாது, தமிழ் மக்கள் மறக்க முடியாது, எதிர்கால சந்ததி அவரை மறக்க முடியாது. தமிழினத்தின் விடுதலைக்காக அவரை நினைந்தும் தந்தை செல்வாவுடைய வழியிலும் திரு அமிர்தலிங்கம் அவர்களுடைய வழியிலும் இந்த தேசத்துக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களுடைய வழியிலும் அவரை நாங்கள் நினைவு கூறுகிறோம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஆம், அதுவும் திருகோணமலை என்ற பிரதேசத்தில், தமிழருடைய தலைநகரம் என்ற பிரதேசத்தில் நில ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிங்களமயமாகி பௌத்தமயமாகி இருக்கின்ற அந்த அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்நோக்கி நிற்கின்ற நேரத்தில் திரு சம்பந்தன் அவர்கள் அதற்காக அந்த இனத்தின் விடுதலைக்காக, நிலத்தின் பாதுகாப்புக்காக, எங்களுடைய கொள்கையை இலட்சியத்தை நிலைநாட்டுவதற்காக உழைத்த ஒரு பெருந்தலைவரை நாங்கள் இழந்திருக்கின்ற நேரத்தில் அடுத்த தலைவராக பாராளுமன்ற உறுப்பினராக திருகோணமலை மண்ணிலே தெரிவு செய்யப்படுவராக ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒழுங்கு இருக்கின்றது. அடுத்து சென்ற தேர்தலிலே கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்று திரு குகதாஸ் அவர்கள் அவர்கள்தான் அந்த இடத்துக்கு பொருத்தமானவர் என்று நாங்கள் ஏற்கனவே எண்ணியிருந்தோம். இப்பொழுது தலைவர் அமிர்த திரு த சம்பந்தன் அவர்களை நாங்கள் இழந்திருந்த நேரத்தில் அவருடைய இறுதி கிரியைகளுக்கு பின்னர் எங்களுடைய மத்திய செயற்குழு அந்த அந்த வெற்றிடத்துக்கு பொருத்தமானவரை நியமிப்பதில் அநேகமாக நான் நினைக்கின்றேன் திரு குகதாசன் அவர்கள் தேர்தலிலே திரு சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்ற வகையிலும் அவரை நியமிக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலேயே தேர்தல் நேர தேர்தல் முடிந்த நேரத்திலேயே நாங்கள் அந்த உறுதிப்பாட்டுக்குரியவர்களாக இருந்தோம். அவ அவ்வாறே நாங்கள் திரு குகதாசன் அவர்களை நியமிப்பதற்கு எங்களுடைய மத்திய குழு தீர்மானத்தை எடுக்கும் என்று நம்புகின்றேன்.